ஹலோ ஹலோ, யம்மா, நான் சொல்றதை கேளுங்க. உங்க கூட இருக்கிறதுல யாரோ ஒருத்தர் ஆவி. அந்த பால் காய்ப்பு விழால உங்க கூட இருக்கிறதுல யாரு ஆவின்னு சீக்கிரமா கண்டுபிடிங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கிளம்பி அங்க வாரேன்.
Hello hello hello. ஏமா, போன்ல யாருமா?
அது வந்து என்ன
ஏய், எல்லாரும் நிறுத்துங்க. ஏய், ஏன்டி கத்துற? என்னாச்சு? இங்க நம்ம கூட இருக்கிறதுல யாரோ ஒருத்தர் ஆவி.
ஆவியா?
ஏய், என்னடி சொல்றா?
அக்கா பத்திரக்காளி அக்கா, என்னக்கா பயமுறுத்துறிய?
யாப்புல, மறுபடியும் ஆவி பாவின்னு பேச ஆரம்பிச்சிட்டியா?
என்னங்க, கம்முன்னு இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இப்பதான் சாமியாரு போன் போட்டு சொன்னாவ, 3 ஆவிய புடிச்சிட்டாராம். ஒரு ஆவி மட்டும் நம்ம கூடயே கூட்டத்தோட கூட்டமா ஒளிஞ்சிருக்கதாம். அது யாருன்னு நாம கண்டுபிடிச்சாகணும். இல்லனா நாம எல்லாருக்குமே ஆபத்து.
அச்சச்சோ.
இதுல யாரு ஆவியா இருக்கும்? எல்லாரும் ஒரே மாதிரி தான் திருட்டு முழி முழிச்சிட்டு இருக்காளுங்க. யாருன்னே கண்டுபிடிக்க முடியலையே.
ஏமா, நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேம்மா.
கண்டுபிடிச்சிட்டியா? யாரு?
ஏமா, காலையில இருந்து நம்ம குடும்பத்துல இருக்கிற 5 பேரும் இதே வீட்டில தான் இருக்கோம். எங்கேயுமே யாரும் வெளியே போகவே இல்லை. அப்படின்னா புதுசா வெளியில இருந்து வந்த இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ஆவி.
ஆமாட்டி, சரியா சொன்னா. அடியே பூமாரி, உண்மையை சொல்லுடி, உனக்கு தானே பேய் பிடிச்சிருக்கு? எனக்கு எதுக்குப்பா பேய் பிடிக்கும்? எனக்கு பேய் பிடிக்காதுப்பா. என்னடி ஆஹாஹா சொல்லு. எனக்கு பேய் பிடிக்கலப்பா, சளிதான் பிடிச்சிருக்கு.
நல்லா பிடிச்சது போ. இங்க பாரு பூமாரி, நான் கேக்குற கேள்விக்கு பதில சொல்லு. இம்புட்டு தூரத்துல இருக்கிற வீட்டை தேடி எதுக்கு சுக்கிய பார்க்க வந்திருக்கா, அத சொல்லு.
நான் தான் சொன்னேன்லக்கா, சுக்கியோட மேக்ஸ் புக்க கொடுக்க வந்தேன்.
அடியே வள்ளி, ஸ்டாப் ஸ்டாப். இப்ப பாரு, நான் கேக்குற கேள்வியில அது பூமாரியா இல்ல ஆவியான்னு
கரெக்டா கண்டுபிடிச்சிடுவேன். அடியே பூமாரி, நான் மேக்ஸ் எக்ஸாம்ல எம்புட்டு மார்க் வாங்கினேன்? முட்டை. சயின்ஸ்ல முட்டை. தமிழ்ல முட்டை முட்டை. சோசியல் சயின்ஸ்ல முட்டை. இங்கிலீஷ்ல முட்டையோ முட்டை, கோழி முட்டை. ஏய் போ அங்கிட்டு, கேள்வி கேட்கலாம் கேள்வி. உன் மார்க்க பிறந்த குழந்தைகிட்ட கேட்டா கூட கோழி முட்டைன்னு நல்லா தெளிவா சொல்லும். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருக்கா பாரு. இங்க பாரு பூமாரி, எங்களுக்கெல்லாம் ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு.
நீங்க என்ன கேட்டாலும் எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஏய் ஏய், போனை கட் பண்ணாத, போனை கட் பண்ணாத, போனை ஸ்பீக்கர்ல போடு.
ஓகே. ஹலோ, யாரு?
யாருது? பூமாரி தானே?
ஆமா அங்கிள், சொல்லுங்க.
ஏ பாப்பா, உங்க வீட்டு பூனைய அடக்கி ஒடுக்கி ஒழுக்கமா வளர்க்க மாட்டீங்களோ? இங்க பாருங்க, என்ற கடைக்கு வந்து பூரா காய்கறியும் தியாகம் செஞ்சுட்டு.
என்ன அங்கிள் சொல்றீங்க? என் பூனை காய்கறி கடையில இருக்கா? மியா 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 ஆ மியா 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 மியா. அங்கிள் அங்கிள் அங்கிள், நெசமாதான் சொல்றீங்களா? அது எங்க வீட்டு பூனை தானே, நல்லா தெரியும்ல.
ஏ பாப்பா, உங்க வீட்டு பூனை எனக்கு தெரியாதா? எத்தனை முறை என்ற கடைக்கு வந்து களவாணிட்டு போயிருக்கு. இங்க பாரு பாப்பா, உங்க வீட்டு பூனைய ஒரு பொட்டியில அடைச்சு வச்சிருக்கேன். உனக்கு பூனை வேணும்னா எங்க காய்கறியை நசுக்குனதுக்கு நஷ்ட ஈடா துட்டை கொடுத்துட்டு பூனையை எடுத்துட்டு போய்க்க.
சரிங்க அங்கிள்.
சின்சான் அங்க இருக்குதுன்னா அப்போ நம்ம கிச்சன்ல இருக்கிறது தான் ஆவியா?
மீன் குழம்பு சாம்பார்னு பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, கண்டிப்பா அதுதான் ஆவியா இருக்குன்னு. ஏய், அப்ப எல்லாரும் வாங்க, அந்த பூனைய சை ஆவிய எல்லாரும் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டு வந்துருவோம். ஆமா ஆமா, வாங்க வாங்க. சத்தம் போடாதீங்க, நான் பிடிச்சிடுறேன்.
ஹலோ
பூமாரி பாப்பா, அங்கிள மன்னிச்சுக்கம்மா. கடைக்கு வந்தது உங்க வீட்டு பூனை கிடையாது, ஏதோ நாயாட்டுக்கு.
என்னது நாயா?
ஆமா பாப்பா, இருட்டுக்குள்ள அங்கிளுக்கு கண்ணு தெரியலையா, அதான் உங்க வீட்டு பூனையோன்னு நினைச்சு போன் போட்டுட்டேன். பிறகு பார்த்தாதான் தெரியுது அது நாய். அப்ப சரி பாப்பா, நான் போன வைக்கேன். ஆ ஆ.
அப்படின்னா இங்க இருக்கிறது சின்சான் தான்ப்பா, ஆவி இல்ல.
அடச்சை, அந்த கடைக்காரர் இப்படி நம்மள கனமா குழப்பி விட்டுட்டாரே. அதான் அது ஆவி இல்லைன்னு தெரிஞ்சிட்டுல, அப்பயா நிக்கியா, வாங்க போவோம். மறுபடியும் யாரு ஆவின்னு குழம்பி போயிட்டோமா? இப்போ என்ன செய்ய? ஹலோ சாமியார் தம்பி, சொல்லுங்க தம்பி.
ஹலோ ஏம்மா, என்னம்மா அந்த ஆவி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எங்க தம்பி, அந்த ஆவிய கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாங்க எல்லாரும் ஆவி ஆயிருவோம் மாட்டுக்கு போங்க.
ஏம்மா நல்ல புத்தியை யோசிச்சு கண்டுபிடிங்கம்மா. நான் ஏற்கனவே 3 ஆவிய பிடிச்சிருக்கேன். அதனால மீதம் இருக்கிறது அந்த சின்ன புள்ள ஆவிதான். எப்படியாச்சும் சீக்கிரம் கண்டுபிடிங்க. முக்கியமா உங்க வீட்டுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தாவனா அவிய மேல சந்தேகப்படுங்க. ஏன்னா அவிய தான் ஆவியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. நான் இன்னும் ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள உங்க வீட்டுக்கு வந்துருவேன். அது வரைக்கும் ஆவி யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு சமாளிங்க.
ஏய் பூசாரி என்ன சொன்னா?
புதுசா வந்தவிய யாராச்சும் தான் ஆவியா இருக்குன்னு சொல்றாவ.
சுதா ஆண்டி, உண்மையை சொல்லுங்க, நீங்க தானே ஆவி?
என்ன பாப்பா, உங்க வீட்டுக்கு வந்தது குத்தமாம்மா? நிக்க வச்சு ஆவி ஆவின்னு எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிய. ஏய் பூமாரி, எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லுமா.
சாரிக்கா, எனக்கு ஒன்னும் தெரியாது. ஒரு நிமிஷம். யா சுக்கி, வாப்பா, போட்டோ எடுத்துட்டு போவோம்.
ஸ்மைல்.
ஞாபகம் வந்துட்டு, நானும் சுக்கியும் போட்டோக்கு போஸ் கொடுக்கறப்போ எங்க பெரத்தால பலூனை வச்சுட்டு ஒரு பேய் நின்னுட்டு இருந்துச்சு.
எது பலூனை வச்சுட்டு பேய் நின்னுட்டு
இதையா மட்டும் எங்க கிட்ட முன்னாடியே சொல்லல?
நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தீங்க, எதுக்கு பேய் பூதம்னு குழப்பணும்னு உங்ககிட்ட சொல்லலப்பா.
ஏம்மா பூமாரி கண்ணு, இதோ இந்த போட்டோல கடைசியா இருக்குதே, இதையா பார்த்தா?
ஆ, ஆமா ஆண்டி, இந்த புள்ளையே தான், இந்த புள்ளையே தான் நான் பார்த்தேன்.
அப்படின்னா நீ போட்டோ எடுக்கிறப்போ ஆவி வீட்டுக்குள்ள நுழையவே இல்லை. அப்போ கடைசியா வந்தது சுதா ஆண்டி நீங்க தான். அப்படின்னா நீங்க தான் ஆவி.
என்ன கண்ணு சொல்ற?
ஏய், சாமியார் வந்துட்டாவலாட்டுக்குட்டி.
எக்கா, பத்திரகாளி அக்கா, எப்படிக்கா இருக்கிய? அடடே எக்கா, என்ன என்ன மாதிரியே பொம்மை செஞ்சு வச்சிருக்கீங்களா?
ஏய் சுதா, சுதா.
என்னக்கா?
ஏய் சுதா, அது கெட்ட ஆவி.
எது கொட்டாவியா? கொட்டாவி வந்துச்சுன்னா எடுக்கக்கா, அதையா யார்கிட்ட சொல்றிய?
சரியா போச்சு போ. இன்னைக்கு இவ பேய்கிட்ட பேயடி வாங்க போறா.
ஏய், நீ ரோபோ கண்ணு தானே? என்னம்மா, என்ன மாதிரியே கேரக்டரை மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்கீங்களா? எங்க என்ன மாதிரியே டான்ஸ் ஆடு பாப்போம். ஆ, பல்லேலக்கா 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 பல்லேலக்கா.
பல்லேலக்கா பல்லேலக்கான்னு பல்லெல்லாம் அடிச்சு உடைய போகுது போ.
என்னம்மா பார்த்துட்டு இருக்கா? டான்ஸ் ஆடு. பல்லேலக்கா பல்லேலக்கா. ஏ, அடேங்கப்பா, கண்ணன் கூட என்ன மாதிரி அச்சசல செஞ்சு வச்சிருக்காங்க. எக்கா, என்ன எல்லாரும் தள்ளி நின்னுட்டு இருக்கிய, கிட்ட வாங்க.
ஆண்டி, ஆண்டி, அது பேய் ஆண்டி.
அட என்ன பாப்பா, ரோபோவை போய் பேயின்னு சொல்றா? தமாசா பாத்தியாமா, நீ பேயா?
அக்கா, பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, அக்கா, பேய்க்கா. ஆ, பேய் தான் சுதா, நாங்க என்ன பாய்னா சொன்னோம்?
அக்கா, என்னக்கா அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கிய?
ஏய், உங்கள.
அக்கா, என்னக்கா பேய் காத்துல மிதக்க வச்சிடுச்சு.
எல்லாரும் பொறுமையா இருங்க. சாமியார் எப்படியாச்சும் வந்து நம்மள காப்பாத்திடுவாவ.